ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரரே போற்றி போற்றி. ஈஸ்வர தத்துவம் என்பது உன்னதமானது. ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று பூஜித்த ஆன்மாக்களின் சிரசினில் ஸ்ரீ அகத்தியராலும் காலபைரவரினாலும் தருவிக்கப்பட்ட உன்னத ஆன்ம துளிகளான சிவ ஆற்றல்கள் அனைத்தும் இத்தருணத்தில் உருகியே இயங்க முற்படுகின்றன. தேவியரின் ஒடுக்கத்தினால் நிகழ்கின்ற உன்னத மாற்றங்களை ஏற்க கடவது. ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரராகிய யாம் எமது தன்மைகளை குருதியில் கலப்புறச் செய்து இயங்கிடுவோம். கோரக்க ஈஸ்வரராகிய எமது இயக்கத்தின் மூலம் உயிரின் ஒடுக்கமும் ஆன்மாவின் விரிதலும் ஒரே தருணத்தில் சீராய் நிகழ்ந்தேறிடும். ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரராகிய யாம் ஈசனின் ஒரு துளியாக நிலைத்து புறத்தினில் எத்தகைய செயல்களை ஆற்றுகின்றோம் என்பது குறித்தே அறிந்திடுக. எமது பணி என்பது ஆற்றல் பரிமாற்றங்களை சீருறக் காப்பது என்பதாகும். விண்ணுலகினில் சூரியனுக்கும் ஏனைய கோள்களுக்கும் நட்சத்திர மண்டலங்களுக்கும் இடையே உன்னத ஆற்றல் பரிமாற்றங்கள் அனுக்ஷணமும் நிகழ்ந்தேறிடும். அத்தருணத்தில் கோரக்க ஈஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற சிவத்துளியான அணுவானது காவல் காத்தே செயல்புரியும். ஒவ்வொரு மானுடரின் சிரசினிலும் கோரக்க ஈஸ்வரர் எனும் நாமமேற்ற ஓர் ஆன்ம கருவானது தொடர் செயலாய் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆன்மாவிற்கும் உயிருக்கும் இடையே அனுதினமும் எண்ணற்ற ஆற்றல் பரிமாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும். அத்தருணங்களிலெல்லாம் யாமே காவல் புரிந்திடுவோம் என்றுணர்க.
இத்தருணத்திலும் உயிரானது தனது ஆற்றல்களை வெப்பத்தின் மூலமாய் ஆன்ம கருக்களுக்கு அருள்கின்றது. ஆன்ம கருக்களோ தனது பாதரச தன்மையினை உயிருக்கு அருளுகின்றது. வெப்பமும் குளிர்ச்சியும் ஒருங்கிணைவதினால் பெருத்த ஆற்றல் பரிமாற்றங்கள் உங்களுடைய சிரசுகளில் நிகழ்கின்றது என்பதனை உணரக் கடவது. ஸ்ரீ கோரக்கர் துகளாகிய யாம் உருகிக் கரைந்துவிட்டால் எமது பணியினை ஏற்க இயலாது எனும் காரணத்தினால் இத்தருணத்தில் யாம் காவல் தொழிலினையே ஏற்றிடுவோம். தேவியரின் பூரண ஒடுக்கம் நிகழ்ந்தேறிய பின்னர் யாம் இறுதியில் கரைந்து இயங்க முற்படுவோம். ஆதி காமாட்சியின் ஆற்றல்களைக் கொண்டே யாம் இயங்கிட முற்படுவோம். எமது இயக்கம் என்பது ஆற்றல் பரிமாற்றங்களை பாதுகாப்பது ஒன்றே. இத்தருணத்தில் ஞான அணுவாய் வீற்றிருந்து உயிரின் பூரண ஒடுக்கத்திற்கு காவல் புரிந்திடுவோம். இறுதியில் உருகியே குருதியில் கலப்புறும் தருணத்தில் உடல் உறுப்புகளுக்கு இடையே நிகழும் ஆற்றல் பரிமாற்றங்களை சீராய் நிகழ்த்திட உதவிடுவோம். மனிதர்களின் உடலினில் 6 சக்கரங்களே மூல ஆற்றலாய் இயங்கிடும். சகசிராரா எனும் 7வது சக்கரமே அனைத்து ஆற்றல்களையும் பொழிந்திடும். ஆன்மத் துகள்கள் ஒவ்வொன்றும் உருகியே செயல் புரியத் துவங்கினால் உன்னத மாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும். 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொண்டு ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் அனைவரும் ஓர் சத்தியத்தினை உணர்ந்திடல் வேண்டும். மானுட தேகம் என்பது 7 சக்கரங்கள் மற்றும் பஞ்சபூத ஆற்றல்களால் இயங்குகின்றது. காந்த அலைகளும் மின் அலைகளும் இயக்கத்திற்கு ஆதாரமாகின்றது. ஆன்ம அணுக்களின் இயக்கம் என்பது நிகழத் துவங்கினால் நஞ்சாற்றல்கள் யாவும் பூரணமாய் அழிக்கப்படும். எனில் காந்த சக்தி, வெப்ப சக்தி, பஞ்சபூத மூலக்கூறுகள் மற்றும் 7 சக்கரங்கள் ஆகியவற்றின் இயக்கமே நிகழ்ந்தேறிடும். எனில் காலம் என்பதும் மாறுபடும் என்றே உணரக்கடவது. ஒரு தினமதிலே உருவாகக்கூடிய 60 நாழிகைகள் எனும் கால நேரமானது ஆன்ம இயக்கத்தின் மூலம் மாற்றம் அடையும். சத்தியயுகத்தினில் பிரவேசம் புரிந்து அன்பு வாயிலினை கடந்து கருணை வாயிலை நோக்கி பயணிக்கின்ற ஒவ்வொரு மானுட ஆன்மாவிற்கும் கால நேரம் என்பது நீட்டித்தே அருளப்படுகின்றது என்ற சத்தியத்தினை உணரக் கடவது. ஒரு சாதாரண மானுடரைக் காட்டிலும் சத்தியயுகத்தினில் பிரவேசம் புரிந்திட்ட ஆன்மா என்பது அதீத காலத்தினை பெற்றிடும் என்றே அறியக் கடவது. 7 வகை சக்கரங்களின் மூலமும் பஞ்சபூத ஆற்றல்களை ஏற்று இயங்கிடும் தருணத்தில் கால அளவு என்பது பன்மடங்காய் உருமாறிடும். இதன் தாத்பரியங்களை உணரக் கடவது. 4 விதமான கனிம ஆற்றல்களும் ஒரு சேர உள்மூளையில் உரு கொண்டுவிடும். ஆன்ம துகள்கள் உருகி குருதியில் கலந்து இயங்க முற்படுவதினால் 4 விதமான கனிம ஆற்றல்களும் சீராய் உள்மூளையில் கலப்புறும். பாதரசமே உருகுவதினால் தனித்த ஆற்றல்கள் ஏற்கப்படுவதில்லை. எனில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் கருணை எனும் ஆற்றல்களினால் இயக்கப்படுவதனை உணர்ந்திடலாம். காலமும் நேரமும் அதிகரித்திருப்பதனையும் உணர்ந்திடலாம். கருணை வாயிலினை நோக்கி பயணிக்கும் சத்தியயுக வாசிகளுக்கு 7 சக்கரங்களும் தீர்க்கமாய் இயங்கிடும். சகசிராரா சக்கரம் என்பது விரிந்த தாமரையாய் இயங்குவதினால் சக்கர இயக்கங்களே பிரதானமாக அமைந்திருக்கும். பஞ்சபூத மூலக்கூறுகள் யாவும் தேகத்தினை இயக்கிடும் பேராற்றல்களாகும். 7 சக்கரங்களும் பஞ்சபூத மூலக்கூறுகளை தனித்து ஏற்கத் துவங்கும். ஆதி விளக்கானது இயங்கத் துவங்கியவுடன் உடற்சக்கரங்கள் பூரணமாய் விழித்து இயங்கிடும். அதற்கான ஆற்றல் பரிமாற்றங்களை யாமே காவல் காத்து சீராய் அமைத்திடுவோம்.
எனில் 7 சக்கரங்களின் மூலமும் பஞ்சபூத மூலக்கூறுகளும் ஒவ்வொரு நாழிகையிலும் உடலுக்கு பகிரப்படும். ஒவ்வொரு சக்கரங்களின் மூலமும் ஒவ்வொரு மூலக்கூறுகளும் தனித்து பகிரப்படுவதினால் ஒவ்வொரு நாழிகையும் மாறுபட்ட ஆற்றல்கள் உடலினை அடைந்திடும். 35 நாழிகைகளுக்கு ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்று துல்லியமாய் இயங்கிடும். யாமே நிகழ்கின்ற ஆற்றல் பரிமாற்றங்களை கண்ணுற்று காவல் காத்து சீரமைத்திடுவோம். சந்திரகலை மற்றும் சூரிய கலை என்றே அறியப்படும் இரு சுவாசங்களின் மூலமும் சீராய் இயக்கம் என்பது மலர்ந்திடும். எனில் 35 நாழிகைகளில் சந்திரகலை எனும் இடது சுவாசத்தின் மூலம் அனைத்து ஆற்றல்களும் ஏற்கப்படும் என்றும், 35 நாழிகைகளுக்கு சூரிய கலை எனப்படும் வலது நாசியின் மூலம் ஆற்றல்கள் உள்ளேற்கப்படும் என்றுமே அறிந்திடுக. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்று சத்தியயுகத்தின் கருணை எனும் வாயில் திறவு கொண்டிட பூஜிப்போர் அனைவரும் உணர வேண்டிய சத்தியம் என்பது யாதெனில், ஒரு தினம் அதிலே 60 நாழிகைகள் எனும் ஆற்றல்களையும் கடந்து 70 நாழிகைகளும் அதற்கு உரித்தான ஆற்றல்களும் அருளப்படும் என்பதாகும். கலியுகம் எனும் காலத்தினை கடந்து சத்தியயுகத்தினில் பிரவேசம் புரிந்திட்ட அனைவருக்கும் ஒரு தினமதிலே 10 நாழிகைகள் நேரம் என்பது அதிகரித்துள்ளதனை உணர்ந்திடல் வேண்டும். 70 நாழிகைகளும் 70 வகை ஆற்றல்களும் ஏற்கப்படும். மானுட அறிவு கொண்டு உணர்வதென்பது கடினமே. எனினும் செயல்கள் யாவுமே குறித்த தருணத்தினில் விரைந்து நிறைவுறுவதனையும் இறை செயல்களை ஏற்பதற்கும் சேவைகள் புரிவதற்கும் தியான நிலைகளை ஏற்பதற்கும் அதிக கால நேரம் கிட்டுவதனையும் நன்கு உணர இயலும். ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற சிவத்துளியானது 70 நாழிகை நேரங்களும் நிகழ்கின்ற ஆற்றல் பரிமாற்றங்களை சீராய் கண்காணித்து காவல் புரிந்தே செயல் புரியும். உருகி குருதியினில் கலந்திட்டாலும் அனைத்து ஆற்றல்களின் கலப்புதனையும் சீராய் அமைத்து செயல் புரிவதே எமது தன்மையாகும்.
ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரரே போற்றி என்றே எமை பணிந்து போற்றுகின்ற தருணங்களில் யாம் ஆற்றும் செயல்களை உணர்ந்திடலாம். எத்தருணத்தில் எந்த ஒரு உடற்சக்கரமானது எந்த வகை பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்று இயங்குகின்றது எனும் சத்தியத்தினையும் விரைந்து உணர்ந்திடலாம். தீர்க்கமாய் தியானித்து ஆழமாய் தனது உடல் இயக்கங்களை உணர முற்படுகையில் பல்வேறு மாறுபட்ட சத்தியங்களை எளிதாய் உணர்ந்திடலாம். ஸ்ரீ கோரக்க ஈஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.